Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை செடி. புளிச்சக்கீரை செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் தானாகவே வந்திருக்கு. லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி வந்து, அதுவும் பார்த்திங்கன்னா தானாக வந்த செடி தான். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அதிலிருந்து விதை விழுந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இத்தனை செடிங்க கிடச்சிருக்கிறாங்க. நான் விதைகளும் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து நான் விதை போடவே இல்லை. அதிலிருந்து வெடித்து செதறி செதறி விழுந்த விதைகள் தான் பார்த்திங்கன்னா இத்தனை செடி நமக்கு கொடுத்துருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை செடி ஒரு இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா செடி வந்து ஒரு செடி இருந்தாலும் புளிச்சக்கீரையை பொறுத்த வரைக்கும் 2 செடி இருந்தால் போதுங்க, நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான கீரை சூப்பராக கிடச்சிரும். இங்கே பாருங்கள், இதிலே தெரியும் பாருங்கள் எப்படி அடர்த்தியாக வருதுன்னு சொல்லிட்டு. கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கிற செடி வந்து எடுத்துடணும். ஏன்னா மற்ற செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற செடி வந்து நல்லா வளர்ந்து வரும். இந்த செடி இது மாதிரி இருக்கிற செடி வந்து பார்த்திங்கன்னா சரியில்லாத செடி, இதை எடுத்துகிட்டு இது மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கிற செடிகளை விட்டுட்டோம்னா நமக்கு சூப்பராக வந்து இது பண்ணிடும். எவ்வளோ தான் நம்ம கடைகளில் காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம தோட்டத்தில் இருந்து கீரையோ காய்களோ பறிக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா ஆர்கானிக்காகவும் நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் இருந்து நம்ம காய்கறிகள் எடுக்கலாம். இங்க பாருங்கள், இது மாதிரி சின்ன சின்ன செடிகள் தான் வந்து இன்னமும் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு செடிகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு செடி இருந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ எத்தனை செடி அதுவாக உருவாகி இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.